இந்திய மருத்துவ சங்கம் மருத்துவ மாணவர் கூட்டமைப்பு சார்பில் மருத்துவ ஆசிரியர்களுக்கு ஆசான் இருபத்தி நான்கு விருது வழங்கும் விழாவில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கலந்து கொண்டு விருது வழங்கி கௌரவித்தார். சென்னை ஈசிஆர் நாவலூரில் உள்ள தனியார் ஓட்டலில் இந்திய மருத்துவ சங்கம் மற்றும் மருத்துவ மாணவர் கூட்டமைப்பு மற்றும் இந்திய மருத்துவ சங்கம் தமிழ்நாடு கிளை இணைந்து ஆசான் இருபத்தி நான்கு மூன்றாம் ஆண்டு மருத்துவ ஆசிரியர் தின விழா நேற்று மாலை நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு இந்திய மருத்துவ சங்கத்தின் தமிழ்நாடு கிளை தலைவர் அபுல் ஹாசான் தலைமை தாங்கினார். விழாவில் தமிழ்நாட்டின் மருத்துவ ஆசிரியர்களின் பெரும் பங்களிப்பை கௌரவிக்கும் வகையில் மொத்தம் எழுபத்தி ஆறு மருத்துவ ஆசிரியர்களுக்கு தமிழ்நாடு அரசின் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் எழில் நாகநாதன் ஆகியோர் விருதுகளை வழங்கி கௌரவித்தனர். அதனைத் தொடர்ந்து சட்டத்துறை அமைச்சர் பேசுகையில், தமிழகத்தை பொறுத்தவரை நீட் தேர்வு தேவையில்லை என்பதை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். தற்போது நீட் தேர்வில் பல்வேறு முறைகேடுகள் நடப்பதாகவும் மருத்துவர்களே கூறுகின்றனர். இதற்காக தான் தமிழக அரசு இதனை முதலில் இருந்தே எதிர்த்து எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். தற்பொழுது விருது பெறும் பழம்பெரும் மருத்துவர்கள் யாரும் நீட் தேர்வு எழுதி மருத்துவராகவில்லை. நீட் தேர்வால் ஏழை எளிய மற்றும் கிராமப்புற மாணவர்கள் பாதிப்பு அடைவார்கள் என்பதால் தமிழக அரசு நீட் எதிர்ப்பில் உறுதியாக உள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை கிராமப்புற மாணவர்கள் நகர்ப்புறங்களில் கிடைக்கும் நீட் பயிற்சி பெற்று மருத்துவர் ஆவது என்பது கடினமானது. எனவே தன் கிராமங்களில் உள்ள பள்ளி படிப்பினை அடிப்படையாக கொண்டு மருத்துவ சேர்க்கை நடத்தப்பட வேண்டும் என்பதில் தமிழக அரசு உறுதியாக இருப்பதாகவும் அமைச்சர் ரகுபதி பேசினார். இதில் மருத்துவ மாணவர் கூட்டமைப்பின் தலைமை பொறுப்பாளர் டாக்டர் ஆர் அண்ணாமலை, மருத்துவ மாணவர் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் ஜமுனாராணி, இந்திய மருத்துவ சங்கத்தின் தமிழ்நாடு கிளை செயலாளர் டாக்டர் கார்த்திக் பிரபு, டாக்டர் கௌரி சங்கர், மருத்துவ மாணவர் கூட்டமைப்பின் துணை செயலாளர் டாக்டர் ரகுநந்தன், மாணவர் கூட்டமைப்பின் பிரதிநிதிகள் ஜோயல் மற்றும் சோமநாதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நீட்டை பற்றி, நீட் என்றது நமக்கு தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத ஒன்று. இது அரசியலாக யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். நாங்கள் சட்டமன்றத்திலே சட்டம் இயற்றி அனுப்பி இருக்கின்றோம். பள்ளி இப்போ என்ன சொன்னார்? நீட்டு காப்பி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அதை நாங்கள் வந்து வெளிப்படுத்தி இருக்கிறோம் என்று சொன்னார். அதைத்தான் நாங்கள் தவறு என்று சொல்லி எதுக்காக சொல்லுகிறோம் என்று சொன்னால், ஏழை எளியவர்களாலே அது முடியாது, அதனால வேண்டாம். அடுத்து வட மாநிலங்களிலே கிராமங்களிலே நிறைய உயர்நிலைப் பள்ளிகள் மேல்நிலைப் பள்ளிகள் கிடையாது. அவன் வந்து ஏதாவது ஒரு நகரத்துக்கு வந்து தான் படித்தாக வேண்டும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்திலும் உயர்நிலைப்பள்ளி மேல்நிலைப் பள்ளிகள் கிராமங்களிலே ஒரு ஐந்து கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்றன. எனவே அங்கே அவர்கள் படிக்க முடியும். எனவே மேல்நிலைப்பள்ளி படிப்பதற்கான வசதி தமிழ்நாட்டிலே இருக்கிறது.
ஆனால் வடநாட்டிலே பல மாநிலங்களிலே அந்த வசதி இல்லை. ஏனென்றால் அந்த அளவுக்கு அதிகமான பள்ளிகள் அங்கே இல்லை. அதுதான் அங்கே காரணம். எனவே அங்கே வந்து படிக்கின்றவர்கள் ஏதாவது ஒரு வகையிலே தன்னுடைய குழந்தையை மருத்துவராக ஆக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற அந்த த பெற்றோர்களோ மற்றவர்களோ செய்கின்ற தவறுகளாலே பல தவறுகள் ஏற்பட்டு விடுகின்றன. இங்கே உண்மையாக படிக்கக்கூடியவர்கள் நல்ல திறமையான சாலை திறமைசாலிகள். நீட்டு படிச்சுட்டா நம்ம தமிழ்நாட்டிலிருந்து சிறந்த மருத்துவர்கள்லாம் போனாங்க, நீட் இல்லாமல் தான் சென்றார்கள். எனவே இங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை, இங்கே வந்து கிராமங்களில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அங்கேயே படித்து அதிக மதிப்பெண் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே எங்களுக்கு நீட்டுக்கு உண்டான காரணம் இதுதான், எனவே வேண்டாம் என்று ஒன்றிய அரசினுடைய அங்கே உள்துறை அமைச்சகத்தின் மூலமாக நாங்கள் அனுப்பியதற்கு க பதில்கள் வந்தபோது முதல் பதில் இதுதான்: நீட்டை எல்லா மாநிலங்களும் ஏற்றுக்கொள்கின்றன, ஏன் நீங்கள் தமிழ்நாடு மட்டும் எதிர்க்கிறீர்கள்? நாங்கள் சொன்னோம். இன்னும் சொல்ல போனீங்கன்னா இன்றைக்கு நீட்டை வந்து அகில இந்திய தேர்வுகளை நடத்துகிற பல ஒன்றிய நிறுவனங்கள் நீட்டில் நடந்ததா? அவங்க தனித்தனியாக தான் தேர்வு நடத்திக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு தனியாக தேர்வு நடத்தி கொள்ள உரிமை இருக்கின்ற பொழுது ஏன் எங்களுக்கு அந்த உரிமை இதே நாட்டில் இருக்கக்கூடிய எங்களுக்கு அது இருக்கக்கூடாது? எனவே அதைத்தான் நாங்கள் சொன்னோம். ஒன்றிய அரசுக்கு நாம் அது தமிழக அரசு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்த பதிலில் நாங்கள் வந்து மத்திய அரசுக்கு வந்து நாங்கள் வேண்டாம்னு சொல்ல, எங்களுக்கு வேண்டாம், நீங்கள் வேணுங்கிறவங்களுக்கு வச்சுக்கோங்க. அடுத்து நீங்கள் இயற்றி இருக்கிற சட்டம் ஒன்றிய அரசு இயற்றி இருக்கிற சட்டத்துக்கு விரோதமாக இருக்கிறது. அது விரோதமாக தானேங்க நாங்கள் சொல்கிறோம். அது எங்களுக்கு வேண்டாம்னு சொன்னாவே விரோதம் தானே. அதில் இருக்கக்கூடிய சரத்துக்களுக்கும் எங்களுக்கும் ஒத்து ஒத்து வராது. அதனால எங்களுக்கு நீட் வேண்டாம் என்று சொல்லுகிறோமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. இது ஒன்றிய அரசுக்கு விரோதமான சட்டமாக நாங்கள் நீங்கள் நினைக்கலாம், நாங்கள் விரோதமான சட்டம்னு சொல்லலை. அந்த கருத்துக்கள் எங்களுக்கு ஏற்புடையதல்ல.